இந்திய தேர்தல் ஆணையம் துல்லியமா பிழையில்லா வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் நோக்கத்தோட புதுச்சேரி யூனியன் பிரதேசம் உட்பட 12 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள்ல வாக்காளர் பட்டியல்கள்ல சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பணியை மேற்கொள்ள உத்தரவிட்டிருக்கு. புதுச்சேரியில 24 ஆண்டுகளுக்கு பிறகு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி, அதாவது SIR எனப்படும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்க இருக்கு. 2025ஆம் ஆண்டு ஜனவரியில வெளியான இறுதி வாக்காளர் பட்டியலோட 2022ஆம் ஆண்டு வெளியான சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் அடிப்படையில சரிபார்ப்பு மற்றும் இணைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. புதுச்சேரி மாநிலத்துல 967 ஓட்டுச்சாவடிகள் இருக்கு. நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை பூத் நிலை அலுவலர்கள் வீடு வீடா போய் கணக்கெடுப்பு படிவங்களை வாக்காளர் பட்டியல்ல இடம்பெற்றுள்ள வாக்காளர்களுக்கு ஒப்புகை சீட்டுடன் கொடுப்பாங்க. அந்த படிவத்தை முழுசா பூர்த்தி செஞ்சு போட்டோ ஒட்டி கையெழுத்து போட்டு ஓட்டுச்சாவடி அலுவலர்கிட்ட ஒப்படைக்கணும். இது சம்பந்தமா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, ஓட்டுச்சாவடி ஏஜென்ட்ஸ், குடியிருப்பு பகுதியில இருக்கிற பொதுமக்களுக்கு தகவல் தெரிவிப்பாங்க. வீடுகள்ல இல்லாதவங்க, இடம்பெயர்ந்தவங்க, இறந்தவர்கள், மறுபதிவுகள் ஆகியோரை கண்டறிவதோடு தகுதி உள்ள புதிய வாக்காளர் விவரங்களையும் சேகரிப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் குறைந்தபட்சம் 3 முறை அலுவலர்கள் வருவாங்க. சரி, இதுக்காக நாம என்னென்ன ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும்னு இப்ப பார்க்கலாம். ஏற்கனவே 2002ஆம் ஆண்டுல வெளியான சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயர் இருந்தா நீங்க எந்த ஆவணமும் சமர்ப்பிக்க தேவையில்லை. ஒருவேளை அந்த பட்டியல்ல உங்க பெயர் இல்ல அப்படின்னா நிச்சயமா ஆவணங்களை சமர்ப்பிச்சே ஆகணும். உங்க பெற்றோர் பெயர் அதுல இருக்கு, உங்க பெயர் மட்டும்தான் இல்லைன்னாலும் எந்த ஆவணத்தையும் சமர்ப்பிக்க வேண்டியதில்லை. அப்போ யாரோட பெயரும் இல்ல அப்படின்னா கட்டாயம் ஆவணங்களை சமர்ப்பிச்சே ஆகணும். அந்த லிஸ்ட்ல 12 ஆவணங்கள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு ஆவணத்தை சமர்ப்பிச்சாலே போதும். அதாவது ஆதார், பாஸ்போர்ட், பிறப்பு சான்று, 10ஆம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பு சான்று, வசிப்பிட சான்று, வனத்தில் வசிக்கிற பழங்குடியினர் அப்படின்னா உரிமை சான்று, சாதி சான்று, தேசிய குடியுரிமை பதிவேடு, ரேஷன் கார்டு, வீட்டின் பட்டா, மத்திய மாநில அரசுடைய ஓய்வூதிய ஆதார சான்றுகள், 1987ஆம் ஆண்டுக்கு முன்பு அரசு, வங்கி அல்லது தபால் அலுவலகம் வழங்கிய சான்று இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த பணிகள் எல்லாமே முடிஞ்சு டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும்.
சிறப்பு தீவிர திருத்தம் காரணமா டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து 2006 ஜனவரி 8ஆம் தேதி வரை கோரிக்கைகள் மற்றும் எதிர்ப்பு மனுக்கள்லாம் பெறப்படும். இந்த பரிந்துரைகள் ஜனவரி 31ஆம் தேதி வரை விசாரணை சரிபார்ப்பு செய்யப்படும். அதுக்கு பிறகு 2026 பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த கணக்கெடுப்புல ஈடுபடுற அலுவலர்களுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிச்சு புதுச்சேரியில முழுமையா, துல்லியமா மற்றும் பிழையற்ற வாக்காளர் பட்டியலை உருவாக்க ஒவ்வொரு குடிமகனின் பங்களிப்பும் மிக அவசியம்னு புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரி கூறியிருக்காரு. அதோட கலெக்டர் ஆபீஸ், அனைத்து தாலுகா ஆபீஸ்லயும் கட்டுப்பாட்டு மையம் மற்றும் உதவி மையம் அமைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பா சந்தேகம் மற்றும் புகார் இருந்தா கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் 1950 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம்னு தெரிவிச்சிருக்காங்க.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.